Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி குக்கரில் சாப்பாடு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி கஞ்சி வடித்த சாதம் செய்கிறது சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. இது சிம்பிளாக சீக்கிரம் பண்ணிடலாம், எட்டு நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாங்க. குக்கர்லேயே பண்ணிடலாம். நம்ம சாதம் வடிக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இதில் சிம்பிளாக எப்படி வடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதுபோல் கே கேஸும் கம்மியாக செலவாகுங்க. எட்டு நிமிஷத்தில் சாதம் வேகிறனால கேஸும் கம்மி, நமக்கு காசும் கம்மியாகும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். ஊற வைக்கல, சும்மா தான் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து குக்கரில் வந்து தண்ணி அளவு கிடையாது, அரை குக்கர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வந்து நார்மலாக வைக்கிறதுனா ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. இது நம்ம கஞ்சி வடித்து எடுக்கிறதுனால கொஞ்சம் கூட இருந்தாலும் தப்பு கிடையாதுங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க விட்டி அரிசி போட்டுக்கிறேன். நம்ம தண்ணி வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னா டக்குன்னு கொதி வந்துடும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே கொதி வந்துடுங்க. இந்த கொதி வர்றது வந்து கணக்கு கிடையாது. மிச்சம் வந்து எட்டு நிமிஷம் சாதம் வேகிறதுக்கான கணக்குங்க. இப்போ நான் அரிசி ஊற வைக்கவே இல்லை, போட்டேன். தண்ணி சூடு பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உடனே டக்குன்னு வேகும். அதுக்காக தான் நான் நல்லா சூடு வரட்டி போட சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கேஸு மிச்சமாகுங்க, டக்குன்னு செய்யலாம். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், நம்ம உடனே சாப்பாடு வேணும்னாலும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு டெய்லியே இது மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ உதிரு உதிராக சூப்பராக சாஃப்டாக பூ போல் இருக்குங்க அந்த சாதம். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுட்டேன் நான். நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து விசில் மேலே வருது பாருங்கள். ஏர் பபுள் வந்தோடனே விசில் போட்டுக்கணும். விசில் போட்டு விசில் அடித்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் மீடியம் தீயில் எட்டு நிமிஷம் வைக்கணுங்க. வச்சுட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி பூ மாதிரி சாதம் வெந்திருக்கும். நல்லா நம்ம சாதம் வடிக்கிற சாதத்தோட சூப்பராக வெந்திருக்குங்க. வடிக்க தெரியாதவங்க, கஞ்சி வடிக்க தெரியாதவங்களாம் கை காலில் கொட்டிக்குவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாதம் இந்த மாதிரி குக்கரில் வச்சுட்டு ஈஸியாக எப்படி வடிக்கிறேன்னு இப்போ சொல்லியிருக்கேன். தண்ணி ஈஸியாக வடிக்கிறது எப்படின்ட்டு. சாதம் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம பேச்சுலர் கூட வடிக்கலாங்க, ஜென்ஸ் கூட வடிக்கலாம். அது அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. தண்ணி நிற்கிது பாருங்கள் உள்ள சாதத்தில். இப்போ வந்து இது வடிக்கிறதுக்கான ஈஸியான மெத்தடு வந்து குக்கரில் உள்ள கேஸ்கட்டை எடுத்துடணுங்க, அவ்வளோதான். இப்போ குக்கர் கேஸ்கட்டை எடுத்துகிட்டு குக்கரை மூடி போட்டு விசிலும் போட்டுக்கணும். இப்போ கேஸ்கட் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு குக்கரை மூடிட்டு அந்த விசில் போட்டபடியே இருக்கணுங்க. விசில் போட்டபடியே நம்ம சாதத்தை அப்படியே ஒரு சட்டியில் கவுத்து விட்டுற வேண்டியதாங்க. தண்ணி வடியை கவுத்து விட்டிங்கன்னா அழகாக பாட்டு தண்ணி கவு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி வடிஞ்சிருங்க. நம்ம இதை வச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதம் நல்லா தண்ணி வடிஞ்சு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியணுன்றக்கா நான் தூக்கி காட்டுறேன், வடியுது அப்படின்றக்கா தெரியறக்காக தூக்கி காட்டியிருக்கேன் நான். எட்டு நிமிஷம் போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். நீங்கள் ஒரு நாளைக்கு உங்கள் சாப்பாடு வச்சிட்டிங்கன்னா எந்த மாதிரி உங்களுக்கு டைம் வேகுது என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த மாதிரி அரிசி வந்து அ எட்டு நிமிஷம் தாங்க. ஒரு டம்ளர் போட்டேன் நான். இது பெரிய குக்கர்லேயும் அதிகமாக சாதம் வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம அதிகமாக சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னாலும் பெரிய குக்கர் எடுத்துக்கிட்டு பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி போட்டதுனால இன்றைக்கி மூணு லிட்டர் குக்கரில் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய அரிசி பண்ணணும் அப்படின்னு சோறு வடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க பெரிய குக்கர் எடுத்துகிட்டு வடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி வடியுது பாருங்கள். நான் நல்லா வடிய விட்டுட்டேன் நான்.
இந்த மாதிரி வடியை விட்டுட்டு திறந்து எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கை காலெல்லாம் கஞ்சி படாது. பிகினர்ஸ்லாம் ஈஸியாக வடிக்கலாம். வடித்த சாதம் டாக்டர் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வடிக்க தெரியல. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அப்படி பூ மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஊற வச்சு வேணாலும் செய்யலாம். ஆனால் ஊற வச்சு செய்யும்போது டைம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் கம்மி பண்ணி வடித்து எடுக்கணுங்க. மீடியம் தீயில் ஒரு எட்டு நிமிஷம் வச்சா போதுங்க, அவ்வளோதாங்க. நமக்கு கேஸு மிச்சமாகுங்க. இதனால நிறையா நம்ம வடித்த சாதமும் கிடச்சிரும். சூப்பராக அப்படி பொல பொலன்னு பூ மாதிரி வடித்த சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அப்படி எப்படி உதிர் உதிராக பூ போல் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் ஹாட் பேக்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படி நீட்டாக நல்லா இருக்குங்க. காலையில் வடித்த சாதம் கூட ஈவினிங் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி குக்கரோடு வைக்கிறத விட ஹாட் பேக்கில் கொட்டி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் கரண்டி போட்டு அள்ளி காட்டுறேன் பாருங்கள். அப்படி உதிர் உதிராக நீங்கள் வடித்த சாதம் மாதிரியே இருக்குங்க. குக்கர் சாதம்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க பொல பொலன்னு. இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் பண்ணி பாருங்கள். உங்கள் அரிசி கொஞ்சம் மாறுபாடு இருந்தால் தண்ணியெல்லாம் இதே தாங்க, டைம் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. எவ்வளோ சூப்பராக சூடான சாதம் உடனே வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள்.